காலை வணக்கம் உறவுகளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி நம்ம வந்து நைட்டே வண்டி ஓட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு சீக்கிரமாக வந்துட்டோம் வீட்டுக்கு சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி குளிச்சாச்சு குளித்தாச்சு தலைக்கு குளித்து இதெல்லாம் பண்ணியாச்சு இன்றைக்கி சீக்கிரமே வந்து குளிச்சாச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுங்க பார்த்தீங்கன்னு சொல்லிதான் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு தமிழ் புத்தாண்டு அப்போ அதனால் நம்ம வண்டி நைட்டில் ஓட்டிட்டு சீக்கிரமாக ஓட்டிட்டு வந்தாச்சு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிங்கன்னா நம்ம வீட்டில் சாமி எல்லாமே சிறப்பாக கொண்டு கும்பிட்டோம் சாமியெல்லாமே கும்பிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்ம கோயிலுக்கு போகிறதுக்காக கிளம்பியிருக்கிறோம் கோயில் எங்கேயுன்னு சொல்லி நான் பார்த்தீங்கன்னு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கௌரி அம்மன் கோயில் தூரதான் போயில நம்ம வீட்டு பக்கத்தில் கௌரி அம்மன் கோயில் இருக்குல்ல இப்போ அந்த கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம் பாருங்கள் அந்த கோயிலை பாருங்கள் காட்டு பொங்களுக்கு ம் இதுதான் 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 நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள கௌரியம்மன் கோயில் நம்ம இப்போ இந்த கோவிலுக்கு தான் போக போகிறோம் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்போ நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டாச்சுன்னு சொன்னதில்ல அதை காட்டுறோம் பாருங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம சிறப்பாக சாமி எல்லாமே கும்பிட்டாச்சு நீங்கள் வேணும் அதே மாதிரி எவ்வளோ குளிச்சு இதெல்லாம் பண்ணி சு சொல்லி நம்போம் நம்மளும் அந்த மாதிரி சிறப்பாக எல்லாம் கும்பிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே கோயிலுக்கு போகிறதுக்காக நம்ம எல்லோரும் ரெடி ஆகிட்டு இருக்கோம் நம்ம இப்போ வெளியே கோவிலுக்கு போக போகிறோம் பாருங்கள் ம் அப்படிங்களா எல்லாம் எல்லாம் ரெடி இருக்காங்க ம் ஹாய் சொல்லுங்க நம்ம ஹாய் சொல்கிறேன் அதுங்களா நம்ம ஹாய் சொல்லு புத்தாண்டு வாழ்த்து சொல்லு தமிழ் புத்தாண்டு வளர்த்து சொல்லுமா எல்லா எல்லாரும் ரெடியாக எல்லா சாமியெல்லாம் கும்பிடாது இப்போ கோயிலுக்கு போகிறதுக்கு ரெடியாக ம் நம்ம வீட்டில் வந்து அழகாக நம்ம சாமி எல்லாமே கும்பிட்டு இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு போய் கோவிலுக்கு போகிறதுக்காக நம்ம ரெடியாகி உட்காந்துருக்கிறோம் அப்படிங்களா ம் இப்போ வந்து நம்ம வந்து வீட்டில் இருந்து வேறு இப்போ கோயிலுக்கு போக்குறோம் கோயிலில் போய்ட்டு சாமி எல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப வண்டி லைனில் போய்ட்டு வண்டி ஓட்ட வேண்டியது தான் சரி ஓகே நீங்களும் அதே மாதிரி இன்றைய நாள் வந்து அனைத்து உறவுகளுக்கும் நல்ல நாளாக அமையற்றும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வார்த்தைகளை குறிக்கிறான் உழைப்போம் உயர்வோம் என்ற தரங்களோட நம்ம வந்து பயணிப்போம் நம்ம வந்து என்னால் எல்லாேருக்குமே சிறப்பான முறையில் அமையட்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி கோயிலுக்கு இப்போ போகலாம் வாங்க நம்ம கோயில் கோயில் உள்ள போகலாம் கோயிலுக்கு போக மாட்டோம் இப்போ பார்த்திங்கன்னு சொல்லிங்கன்னா நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு பார்த்தீங்கன்னா போயிட்டு வண்டிங்க வந்து கழுவிட்டு வண்டி அந்த டயர் டயர் மட்டும் கழுவிட்டு ஃபுல்லாக இல்லை டயருக்கு மட்டும் கழுவி எடுத்துட்டு ஃபுல்லாக எல்லாம் கழுவல வண்டி ஃபுல்லாக எல்லாம் கழுவ முடியாது அதனால் நம்ம டயரை மட்டும் கழுவிட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்துட்டு நம்ம கோயிலுக்கு போக வேண்டியது தான் நம்ம கீழே வந்தாச்சு கீழே வந்து பார்த்திங்கன்னா வண்டிக்கிட்ட வந்தாச்சு அப்படிங்களா நம்ம வண்டிக்கிட்ட வந்தாச்சு அப்படிங்களா நம்ம செல்லாக்குட்டி ஜம் பண்ணி நிற்கிறாங்க பார்த்தீங்களா இப்போ அவங்கள இதெல்லாம் கழுவிட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அப்படியே கோயிலுக்கு கிளம்ப போகிறான் வண்டி டயர் எல்லாமே கழுவிட்டு அப்படியே நம்ம கோயிலுக்கு போக வேண்டியது தான் டயர் தான் கழுவ போகிறோம் ஏன்னா ஃபுல்லாக எல்லாம் கழுவிட்டுருக்க முடியாது டயர் மட்டும் தான் கழுவ போகிறோம் இதுதான் நம்ம வீடு இது வந்து வேல் ஸ்கூலு அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லிங்கன்னா நம்ம இப்போ வந்து டயரை கழுவிட்டு

இப்போ வந்து பார்த்திங்க நம்ம வண்டியை கழுவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போக போகிறோம் சரி வாங்க நம்ம கழுவி முடிச்சுட்டு கோயிலுக்கு போகலாம் பார்த்தீங்களா நம்ம வண்டி எல்லாமே கழுவிட்டு நம்ம வண்டி எல்லாமே கழுவி வச்சு வண்டி ஃபுல்லாகவே கழுவி கழுவி துடைத்து எல்லாமே முடிஞ்சிது இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு நம்ம கோயிலுக்கு போக வேண்டி தான் மூணு ஒன்றும் பெரிசா எல்லாம் கழுவில மூணு தாயிரம் கழுவி இது பண்ணிவிட்டு அப்புறம் போயிட்டு பார்க்கறது நம்ம கௌரி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டு வர சரி வாங்க நம்ம கோயிலுக்கு போகலாம் ஓகே பார்த்தீங்களா நம்ம இப்போ கோயிலுக்கு வந்துட்டோம் பார்த்தீங்களா ம்ம கௌரியம்மன் கோவிலுக்கு வந்தாச்சுங்க இதான் நம்ம வீட்டு பார்க்குறதுக்கு சொல்லலாம் அந்த கௌரியம்மன் கோயில் கோயிலுக்குள்ளே வந்தாச்சு பார்த்திங்களா இப்போ வந்து நம்ம போய்ட்டு உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வந்து நம்ம வண்டி லைனில் விட்டு வந்துருந்தோம் அப்படி அதனால் நம்ம இப்போ உள்ள போயிட்டு சாமி கும்பிட தான் பார்த்தீங்களா உள்ள பார்த்திங்களா ம் ஆ பார்த்திங்களா இதான் நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள தோரிய மூங்கோ இல்லアレ புரியுது இன்னொரு புல்லா அதுக்குள்ள போகலாம் என்னங்க எல்லாரும் தான் வந்து நம்ம வந்து கோய்க்குள்ள வந்து சரி வந்து உள்ள போக போறோம் இரண்டாவது சரி இங்க வந்து வந்துச்சு நம்ம வந்து

இப்போ வந்து நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு சாமி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா இன்னைக்கு தமிழ் புத்தாண்டெல்லாம் இப்போ அதனால் வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா சரி ஓகே நம்ம வந்து சாமி கும்பிட்டு சரி போக வேண்டியது இது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலோட பின்பக்கம் பார்த்தீங்கன்னா பின் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற பார்க்கும்போது சின்ன கோயில் மாதிரி தான் இருக்கும் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு கோவில் கோயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே இது இருக்கும் இது இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரு ஆமன் பா ம் சரிங்களா கோயில் வந்து சின்ன கோயில் தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்துருக்கோம் இந்த கோயிலுக்கு பக்கத்தில் எதுக்காக நான் வரல ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கேன் அப்படிங்களா விவசாயியப்பா ம் சரி ஓகே நம்ம இதோட இதை முடிச்சுட்டு நம்ம வெளியில் போய் வீடியோ எடுத்துக்கலாம் நம்ம சாமி கும்புற வேலையை பார்ப்போம் ஓகே பார்த்திங்களா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு பூவெல்லாம் வாங்கி எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு எல்லாமே பண்ணிவிட்டு நம்ம உள்ளே இருந்து வெளியில் வந்தாச்சு பார்த்தீங்களா ம் எல்லாமே ம் பூவே வேப்பில வண்டிக்கு எல்லாமே சாமி தரிசனம் நல்லா கும்பிட்டு நல்லா எல்லாமே நம்ம கிடச்சிச்சு வாங்கிட்டு வந்தாச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் ம் நம்பிக்கா எப்படி ம் ஓகே நம்ம எதாவது சாமி இல்லாமல் கும்பிட்டு வந்து ஐயா வண்டிக்கு வண்டி வேப்பில மாலை எல்லாமே கொடுத்துட்டாங்க இதுக்கப்புறம் அப்படியே நம்ம போயிட்டு வண்டி போட்டுக்கணும்னு நம்ம வந்து வண்டி ஓட கிளம்பி எல்லாம் சரி ஓகே அனைத்து அனைத்து உறவுகளுக்கும் இனிய புத்தாண்டு கல்வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் நல்ல உணவு சாம்பார் கண் கும்பிட்றது நீங்கள் மாதிரி தான் சாமி முடிச்சுருந்து நம்புகிறேன் அம்மா எல்லாேருக்கும் சொல்லி வைப்பாங்க நம்ம உழைப்போம் உயர்வோம் இந்த நல்ல இந்த நல்ல நல்ல அப்படின்னு சொல்லிவிட்டு சரி ஓகே முடிச்சுக்கிறேன் பாய்